ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனாலும் நான் சொல்கிறேன். நம்ம முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம், சிரார்த்தம், பலி, சாந்தி தீட்சை இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்கிறதுக்காக நம்ம ஏதாவது ஒரு கோயில் தலங்களுக்கு போகிறோம். அப்படி கோயில் தலங்களுக்கு போகும் பொழுது கோயில் அலுவலகத்தில் போய் நம்ம போகக்கூடிய செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு எவ்வளவு செலவு அப்படிங்கிறத செலுத்தி ரசீது வாங்கி முறையாக பரிகாரம் செஞ்சுட்டு வாங்க. அதை விட்டுட்டு போகிற வழியிலேயே நம்மளை குறுக்காட்டி யாராவது வந்து நாங்கள் பண்ணித்தர்றோம் அப்படின்னு சொன்னால் அப்படி ஏமாந்துடாதீங்க. குறிப்பாக சொல்லப்போனால் ராமேஸ்வரம், திருச்செந்தூர், ராமேஸ்வரம் பக்கத்தில் தேவிப்பட்டினம் இந்த மாதிரி ஊர்கள் போனீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. நான் வந்து கடந்த வாரம் சாந்தி தீட்சை செய்கிறதுக்காக நான் அங்கே போயிருந்தேன். அங்கே அலுவலகத்தையே பார்க்க விடாமல் முதல் முறையாக போனதுனால் போலியான சில ஆட்கள் எங்களை குறுக்க வந்து பணம் பறித்து ஏமாற்றிட்டாங்க.